Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் நம்ம இந்தியாவில் இருக்கிற கான்பூரில் நடந்த ஒரு வித்தியாசமான really really heart breaking true crime கேஸை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இந்த வீடியோலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய வாழ்க்கை பாடங்கள் நிறையவே இருக்கு. கான்பூர்ல முன்னாலால் அண்ட் ராஜ் தேவிங்கிற தம்பதிகள் ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. முன்னாலால்ங்கிற இந்த நபர் ஆர்டினன்ஸ் ஃபேக்டரின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கவர்மெண்ட்ல இருந்து துப்பாக்கிகள் தயார் பண்ற ஒரு தொழிற்சாலையில் அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இந்த தம்பதிகளுக்கு மொத்தம் ரெண்டு குழந்தைகள் இருக்கு. முப்பத்தோரு வயசுல அனூப் அப்படிங்கிற ஒரு பையன் இருக்கான். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு வயசுல கோமல்ங்கிற ஒரு பொண்ணு இருக்கு. இவரும் பல வருடங்கள் அந்த ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில வேலை பார்த்ததுக்கு அப்புறம் ஃபைனலா ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு தனக்குன்னு ஒரு வீடை கட்டிட்டு ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு இந்த தம்பதிகள் தங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃபை சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த டயத்துல எல்லா பெற்றவர்களுக்கும் இருக்கிற ஒரு கனவு என்ன? தன்னோட பசங்களுக்கு நல்ல படிப்பு கொடுத்து வேலையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல திருமணத்தை நடத்தி பார்த்தாதான் அவங்க வாழ்க்கையை திருப்தி அடைஞ்ச மாதிரி ஒரு நிறைவு கிடைக்கும். அதனால இந்த தம்பதிகள் என்ன பண்றாங்க, தன்னோட ஃபர்ஸ்ட் பையனுக்கு வரன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அனூப்ங்கிற பையனுக்கு வரன் பார்க்கும்போது ஒரு பொண்ணு அமையுது. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கோலாகலமா பயங்கர கிராண்டா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வச்ச ஒரு வாரத்துல தான் இந்த தம்பதிகளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஆசை ஆசையா தான் கல்யாணம் பண்ணி வச்ச அந்த அனூப்ங்கிற பையனோட மனைவிக்கு சின்ன வயசுல இருந்தே நிறைய மனநல பிரச்சனை இருக்கு. இது அந்த பொண்ணோட வீட்டுல மறைச்சு எப்படியோ திருமணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு தெரிய வரவிட்டு இதனால அந்த வீட்டுல ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவ ஆரம்பிக்குது. ஃபைனலா எல்லாரும் என்ன முடிவு பண்றாங்க, நம்ம தெரிஞ்சே அக்செப்ட் பண்ணி பண்ணியிருந்தா பரவாயில்ல, நம்மளை இவங்க ஏமாத்தி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை அவங்க அம்மா அப்பா வீட்டிலே கொண்டு விட்டுட்டு வராங்க. அதோட மட்டும் அல்லாம நீதிமன்றத்துல ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. இந்த மாதிரி பாருங்க, ஒரு பொண்ணை ஏமாத்தி எங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்து என்னோட பையனோட வாழ்க்கையை வீணடிச்சிட்டாங்க, எங்களுக்கு டிவோர்ஸ் வேணும்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. அந்த பொண்ணு வீட்டு சைடு வந்து இன்னொரு கம்ப்ளைண்ட்டை பதிவு பண்றாங்க. நாங்க அந்த மாதிரிலாம் பண்ணல, இவங்க ஓகேன்னு சொன்னதுனால தான் பண்ணோம், இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுனால இந்த கல்யாணத்துக்கு மட்டும் நாங்க ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம், நாங்க வேணா டிவோர்ஸ் தந்துடுறோம், பட் கல்யாணத்துக்கு நாங்க செலவு பண்ண ஐம்பது லட்ச ரூபாய் அந்த பையன் வீட்டுல இருந்து வாங்கி கொடுங்கிற மாதிரி பதிலுக்கு நீதிமன்றத்தில் அவங்க ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. இப்போ இந்த முன்னாள் ஆள் ஃபேமிலி என்ன முடிவு பண்றாங்கன்னா, ஐம்பது லட்ச ரூபா போனா கூட போது, இவங்க கல்யாணம் பண்ண செலவுக்கு அந்த காசை கொடுத்துடலாம், அட்லீஸ்ட் இந்த பொண்ணுட்டு வந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு தன்னோட பையனாவது நிம்மதியா இருப்பான், அவனுக்கு இன்னொரு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லிட்டு சரி ஓகே நாங்க ஐம்பது லட்ச ரூபா பணத்தை அவங்க வீட்டுக்கு கொடுத்துறோங்கிற மாதிரி கோர்ட்ல ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. பட் இவர் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்தவர், ரிட்டையர்மெண்ட் வாங்கினவர். இவர்கிட்ட திடீர்னு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு எங்கே போகிறதுன்னு பார்க்கும்போது அவருக்குன்னு ரெண்டு மூணு ஒரு வீடு இருக்கு, அதுக்கப்புறம் சொந்தமான பல பூர்வீகமான நிலம் இருக்கு. இப்படி எல்லா இடத்துலையும் அந்த அவரோட சொத்து பத்துகளை விற்று ஃபைனலாக ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து தன்னோட பையனோட வாழ்க்கையை சீரமைக்கலாங்கிற மாதிரி முடிவுக்கு வராரு. பட் என்னதான் இவங்க பணத்தை கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தா கூட அந்த பொண்ணு வீட்டு சைடு இருந்து இவங்களுக்கு தொடர்ந்து பல விதமான மிரட்டல்கள் வந்துட்டு இருக்கு.
அதுவும் அந்த பொண்ணோட ஒரு அண்ணன் இருக்கான், பயங்கரமான லோக்கல் ரவுடி மாதிரி. உங்களை ஏதாவது பண்ணிடுவேன், ஒட்டுமொத்த குடும்பத்தையே கருவறுத்துருவேன், என்னோட தங்கச்சியோட வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி அடிக்கடி அந்த பொண்ணோட அண்ணனும் இந்த குடும்பத்துக்கு ஒரு மிரட்டல் விட்டுறதுனால பணம் போனா போது, வாழ்க்கையில நிம்மதி கிடைச்சா போதுங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு இந்த குடும்பம் வந்துட்டாங்க. ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் இந்த பொண்ணோட வீட்டுக்கு கொடுக்கறதுக்காக ஐம்பது லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி அவர் ரெடியா வீட்டுல வச்சிட்டு இருக்கும்போது ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் பதினாலாம் தேதி காலையில ரெண்டு முப்பது மணிக்கு இந்த முன்னாள் ஆளோட வீட்டுல நடந்த ஒரு நிகழ்வு அவங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையே ஒரே இரவுல சிதைச்ச மாதிரி ஆயிருது. காலையில ரெண்டு முப்பது மணி இருக்கும். இந்த தம்பதிகளோட கடைசி பொண்ணு இருபத்தஞ்சு வயசு கோமல் திடீர்னு வீறிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. போய் பதட்டமா தன்னோட சகோதரர் அனூப்ங்கிற நபரோட ரூம் கதவை தட்டுறாங்க. அண்ணா கதவை தொற, கதவை தொறன்னு கத்தி கதறி அழுகுறாங்க. நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த இந்த அனூப்புக்கு என்னன்னு தெரியல, கதவை திறந்துட்டு என்னடி ஆச்சு, ஏன் இப்படி கத்தி அதற்கு இருக்கு? அந்த கோமலால வாயை திறந்து பேச முடியல. அவங்க அம்மா அப்பா இருக்கிற ரூமை நோக்கி தான் கை காட்டுறாங்க. அம்மா அப்பா அம்மா அப்பான்னு சொல்றாங்க தவிர அடுத்து என்ன நடந்துச்சுன்னே தெரியல. இவருக்கு ஒன்றும் புரியல. தூக்கத்துல இருந்து ஒரு வேகமா பதட்டமா போய் அவங்க அம்மா அப்பா ரூமுக்குள்ள பார்த்தவர் பயங்கர ஷாக் ஆயிட்டாரு. எங்க பார்த்தாலும் ரத்த வெள்ளங்கள். இந்த முன்னாள் நாள் அவங்க மனைவி ராஜ்தேவி ரெண்டு பேர்த்தையும் யாரோ ஒரு நபர் கழுத்தை கட் பண்ணதுல அவ்வளவு ரத்தம் வெளியில வந்து ரெண்டு பேருமே பரிதாபமா அவங்க பெட்ரூம்லயே இறந்து போயிட்டாங்க. அனூப்புக்கு ஒண்ணுமே புரியல, என்னடி ஆச்சுன்னு கேட்டதுக்கு அப்பதான் தெரியுது அவங்க வீட்டை யாரோ பிரேக் இன் பண்ணி உள்ள வந்திருக்காங்கன்னு. அப்பதான் கோமல் சொல்றாங்க, நான் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள சத்தம் கேட்டது, முகமூடி அணிஞ்ச மூணு பேர் நம்ம வீட்டுல இருந்து பதட்டமா வெளியில போனாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ பார்க்கும் போது அம்மா அப்பா இறந்து கிடக்காங்கன்னு சொல்லிட்டு கோமல் கதறி அழுகுறாங்க. உடனே இதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ள போலீஸ் பாராமெடிக் டீம் எல்லாரும் வந்து செக் பண்ணி பார்த்தா கூட இவங்களோட கழுத்துல கத்தியை வச்சு கட் பண்ணதுல போலீஸ் வர்றதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடியே இந்த தம்பதிகள் ரொம்ப பரிதாபமா இறந்து போயிருக்காங்க. இப்படி வீடு புகுந்து இவங்களை கொலை பண்ணதோட மட்டுமல்லாம தன்னோட சம்பந்தார் வீட்டுக்கு, அதாவது தன்னோட பையனோட வாழ்க்கையை சீரமைக்கிறதுக்காக அந்த பொண்ணு வீட்டுல கொடுக்கறதுக்காக வச்சிருந்த அந்த ஐம்பது லட்ச ரூபா பணம், அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க நகைகள் எல்லாமே திருடு போனதுனால இப்ப எல்லாரோட சந்தேகமும் யாரு மேல வருதுன்னா இந்த அனூப்புங்கிற நபரோட மனைவியோட சகோதரர். அவர் தான் இந்த குடும்பத்துக்கு பல நாள் கொலை மிரட்டல் விட்டுட்டு இருந்ததோட மட்டுமல்லாம கொலை பண்ணிட்டு இந்த பணத்தையும் சுருட்டிட்டு போயிட்டாருன்னு இப்போ அந்த நபர் மேலையும் அந்த பொண்ணோட ஒட்டுமொத்த குடும்பம் மேலையும் தான் எல்லாத்துக்குமே சந்தேகம் வருது. நைட்டு வீட்டுல தூங்கிட்டு இருந்த இந்த அப்பாவி தம்பதிகளை கொலை பண்ண அந்த கொலைகாரன் யாரு, இவங்க வீட்டுல இருந்து திருடிட்டு போன எல்லா பணத்தையும் போலீஸ் கண்டுபிடிச்சாங்களாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச இப்படியெல்லாம் கூடவா நாட்டில் நடக்குதுன்னு நம்ம எல்லாத்தையும் இந்த வழக்கு ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போது, நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே சிந்திக்க வைக்க போது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் கான்பூர்ல நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மேலும் இந்த தம்பதிகளுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ என்னதான் போலீஸ் மூணாவது ஒரு நபரை சந்தேகப்பட்டா கூட ஃபர்ஸ்ட் கொலை நடந்தப்போ இந்த வீட்டுக்குள்ள இருந்த ரெண்டு பேரையும் விசாரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அனூப் அப்படிங்கிற அந்த பையன் கிட்ட விசாரிக்கும் போது அவன் என்ன சொல்றான், சார் நைட்டு நான் சீக்கிரமாவே போய் தூங்கிட்டேன், எனக்கு ஒரு சத்தமும் கேட்கல, உண்மையிலேயே என்னோட அம்மா அப்பா அந்த பக்கத்து பெட்ரூம்ல வச்சு கொலை செய்யப்பட்டாங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அனூப்ங்கிற அந்த மூத்த பையன் சொல்றான். இப்போ ரெண்டாவது பொண்ணுகிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜென்ரலா என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒரே பெட்ரூம்ல தூங்குவாங்க. அன்னைக்கு என்னன்னு தெரியல, எங்க அப்பா வேற பெட்ரூம்ல படுத்திருந்தாரு, நானும் என்னோட அம்மாவும் ஒரே பெட்ரூம்ல படுத்திருந்தோம். நைட்டு ஒரு ரெண்டு ரெண்டே கால் மணி இருக்கும். நான் ஜஸ்ட் ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னு எந்திரிச்சு பார்த்தேன். என்னோட பக்கத்துல பெட்ல அம்மா இல்ல. சரி ஓகே, ஏதோ தண்ணி குடிக்க போயிருப்பாங்க, இல்ல பாத்ரூம் போயிருப்பாங்க. நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சும் எங்க அம்மா வரல. பட் வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு மூணாவது நபர் நடமாடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்க விட்டு ஒரு பதட்டத்துல போய் பார்க்கும்போது முகமூடி அணிஞ்ச மூணு பேரு எங்களோட வீட்டை விட்டு பதட்டமா கையில ஒரு பேக்கை எடுத்துட்டு போறதை பார்த்தேன். அப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்த நொடி பயந்துட்டு எங்க அப்பாவோட ரூமுக்கு போய் பார்க்கும்போது எங்க அப்பாவோட பெட்ல தான் எங்க அம்மாவும் அப்பாவும் கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. எங்க அம்மா எப்போ அந்த ரூமுக்கு போனாங்கன்னு எனக்கு தெரியாது, எதுக்கு போனாங்கன்னு தெரியாது. எங்களோட வீட்டை விட்டு வெளியில போன அந்த முகமுடி அணிஞ்ச மூணு பேரும் யாருன்னு எனக்கு தெரியாது. பட் ஒண்ணு மட்டும் தெரியும், அவங்க மூணு பேரும் போறதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல இருந்து கடைசியா நாங்க கொடுக்கறதுக்காக வச்சிருந்த ஐம்பது லட்சம் ரூபாய் அப்புறம் நிறைய நகைகளை திருடிட்டு போயிட்டாங்கிற மாதிரி இந்த ரெண்டாவது பொண்ணு கோமல் சொல்றாங்க. இப்போ இவங்க ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் போலீஸ் எழுதி வாங்கிட்டு இப்போ இதுல யாரு மேல சந்தேகம் வருது, இவங்களோட சம்பந்தார், அதாவது இவனோட பையனுக்கு ஏமாத்தி மனநலம் சரியில்லாத ஒரு பொண்ணை திருமணம் பண்ணி வச்ச அந்த வீட்டில் இருக்க யாரோ ஒருத்தர் தான் பழி வாங்குற நடவடிக்கைக்காக இவங்களை கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த பொண்ணோட வீட்டில் போய் விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணோட சகோதரர் என்ன சொல்றாரு, சார் என்னோட தங்கச்சி வாழ்க்கை நாசமாச்சுன்னு அவங்க கிட்ட கோபமா நாலு வார்த்தை நான் சொன்னது உண்மைதான், அதுக்காக நான் தான் கொலை பண்ண நீங்க எப்படி சொல்லலாம், அவங்க வீட்டு பக்கமே நான் போல, நீங்க என்ன வேணாலும் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு என்னோட ஃபிங்கர் பிரிண்ட் வேணுமா, டிஎன்ஏ வேணுமா, எது வேணாலும் தர்றேங்கிற மாதிரி அவர் உறுதியா சொல்றாரு. அந்த பொண்ணு வீட்டில் போலீஸ் நெடுநேரம் விசாரணை பண்ணதுக்கு அப்புறம் கூட அந்த வீட்டில் இருக்க ஒரு நபர் தான் இந்த கொலையை பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறத போலீஸால யூகிக்க முடியல. Because அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே பக்காவா இருக்கிறதுனால ஒருவேளை இந்த குடும்பம் இல்லாம மூணாவது நபர் யாராவது ஒருத்தர் இந்த வீட்டுக்குள்ள வந்திருப்பாங்களோங்கிற சந்தேகம் வருது. இப்போ போலீஸ் அடுத்து அவங்க விசாரணை எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா பக்கத்து வீட்டு நெய்பர்ஸ் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்கிறாங்க. எல்லாரும் சொல்ற ஒரே பதில், சந்தேகப்படும்படியா எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இந்த ஏரியால இல்லைங்கிறாங்க. அடுத்தபடியா போலீஸ் அந்த ஏரியால இருக்கிற சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணி பார்க்கும்போது ஃபார்ச்சுனேட்டா இவங்க வீட்டு இருக்கிற அந்த ஸ்ட்ரீட்டோட எண்டில் ஒரு வீட்டில் சிசிடிவி இருக்கு. அந்த சிசிடிவி காட்சியை ஏர்லி மார்னிங் டூ தேர்ட்டிக்கு போலீஸ் ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி பார்க்கும்போது அங்கதான் போலீஸுக்கு இந்த கேஸ்ல ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூ கிடைக்குது. முகமூடி அணிஞ்ச ஒரு நபர் ரெட் கலர்ல ஒரு பேக்கை எடுத்துட்டு இவங்க வீட்டுல இருந்து ரொம்ப பதட்டமா அப்படியே அந்த ஸ்ட்ரீட்டோட எண்டை நோக்கி நடந்துட்டு போன சில காட்சிகள் பதிவாயிருக்கு. இப்போ இந்த நபர் கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் போலீஸுக்கு இப்போ இருக்கிற குழப்பம் என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கிற கோமல்ங்கிற பொண்ணு என்ன சொன்னாங்க, எங்க வீட்டுக்குள்ள இருந்து மூணு முகமூடி அணிஞ்ச நபர் வெளியில போனதை நான் பார்த்தேங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இந்த சிசிடிவி காட்சிகள்ல முகமூடி அணிஞ்ச ஒரே ஒரு நபர் தான் தெரியறதுனால அந்த வீட்டுக்குள்ள கொலை நடந்தப்ப இருந்த ஒரு பெண் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இந்த சிசிடிவி ஆதாரத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறதுனால இப்போ போலீஸோட சந்தேகம், இந்த வீட்டில் இருக்க ஒருத்தரை ஏன் இந்த கொலையை பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லி அந்த ஆங்கிள் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கடைசியா இவங்க தூங்க போறதுக்கு முன்னாடி, அதாவது கொலை நடந்ததுக்கு முந்தின நாள் இரவு தான் தன்னோட சகோதரருக்கு மாதுளை ஜூஸ் போட்டு கொடுத்துருக்காங்க இந்த கோமல்ங்கிற பெண்மணி. தன்னோட சகோதரருக்கு மட்டுமல்ல, தன்னோட அம்மா அப்பாவுக்கும் மாதுளை ஜூஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அனூப் என்ன சொன்னாரு, நான் அந்த ஜூஸை குடிச்சு பார்த்தேன், அது டேஸ்ட் சரியில்லை, ஒரு ரெண்டு சீப் குடிச்சதுக்கு அப்புறம் நான் வச்சிட்டேங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ போலீஸுக்கு ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை அந்த ஜூஸ்ல ஏதாவது கலந்துருக்குமோன்னு மீதம் இருக்கிற அந்த ஜூஸை ஃபாரன்சிக் டெஸ்டிங்காக அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ இந்த சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த வீட்டில் இருக்கிற கொலை செய்யப்பட்ட அந்த தம்பதிகளோட பையனோ பொண்ணோ ஏன் இந்த கொலையை பண்ணியிருக்க கூடாதுன்னு போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வர ஆரம்பிக்குது. போலீஸோட சந்தேகத்தை மேலும் உறுதிப்படுத்துற மாதிரி இந்த கேஸ்ல இன்னொரு மிகப்பெரிய தடயம் கிடைக்குது. இந்த சகோதரர் அனூப்ங்கிற நபர் என்ன சொல்றாருன்னா, என்னோட தங்கை கோமல்ங்கிற பெண்மணி ஒரு நாள் ஃபுல்லா குளிச்சுட்டு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டாங்கன்னா நைட்டு படுக்கிறப்பையும் அதே ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க, அவங்க ஜென்ரலா நைட் ட்ரெஸ்லாம் மாற்ற மாட்டாங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. பட் சம்பவம் நடந்தப்போ ஒரு நாள் ஃபுல்லா என்னோட சகோதரி வேற ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. பட் மறுநாள் காலையில ரெண்டு முப்பது மணிக்கு பதட்டமா வந்து என்னோட ரூம் கதவை தட்டும் போது அப்ப வேற ட்ரெஸ் போட்டிருந்தாங்கன்னு சொல்லும் போது இப்ப போலீஸ் இவங்க வீடு ஃபுல்லா தேடி பார்க்கும்போது கொலை நடந்ததுக்கு முந்தின நாள் அந்த இரவு இந்த கோமல் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்களோ அந்த ட்ரெஸ்ஸை யாரோ நல்லா துவைச்சி காய போட்டிருக்காங்க. அப்படி என்னதான் துவைச்சு போட்டா கூட அந்த ட்ரெஸ்ஸில் சில ரத்த கரைகள் இருந்ததுக்குரிய தடயங்களையும் அந்த ரத்த கரையை கோமல் கிளீன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தடயங்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ போலீஸ் அடுத்தபடியா இந்த வீட்டுக்குள்ள இருக்க அந்த அனூப் அந்த சகோதரி கோமல் ரெண்டு பேரோட செல்போன் ரெக்கார்டை செக் பண்ணி பார்க்கறாங்க. இந்த மூத்த பையன் அனூப்போட ரெக்கார்டை செக் பண்ணி பார்க்கும்போது அதுல எந்த விதமான சந்தேகப்படும்படியான ஆக்டிவிட்டியும் இல்லை. பட் கோமல்ங்கிற இந்த கடைசி பொண்ணோட செல்போனை பார்க்கும்போது இந்த வழக்கையே தீர்க்கிற மாதிரி சில முக்கியமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த கொலை நடந்ததுக்கு முந்தின நாள் இரவு ரோஹித் அப்படிங்கிற நபருக்கு கோமல் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. சி, நீ வீட்டு வாசல்ல அந்த ஸ்ட்ரீட் எண்டிலே வெயிட் பண்ணு, நான் சொல்றப்பதான் நீ உள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் இந்த ரோஹித்துங்கிற நபரை இன்னொரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. சரி ஓகே, நான் முன் கதவை திறந்து வச்சிருக்கேன், இப்போ நீ வீட்டுக்குள்ள வந்துட்டு போங்கிற மாதிரி இன்னொரு மெசேஜும் அனுப்பியிருக்காங்க. இந்த ரெண்டு மெசேஜையும் வச்சு பார்க்கும்போது இந்த தம்பதிகளை கொலை பண்ணது ரோஹித் அப்படிங்கிற ஒரு நபர். அந்த நபரை வர சொல்லி பக்காவா இந்த வீட்டு கதவை திறந்து போட்டு பிளான் பண்ணி கொடுத்தது கொலை செய்யப்பட்ட இந்த தம்பதிகளோட பொண்ணுங்கிறது போலீஸுக்கு மட்டுமல்ல, அவங்க குடும்ப உறவுகளுக்கு மட்டுமல்ல, அந்த சகோதரருக்கும் ஒரு பேரதிர்ச்சியை கொடுக்குது. ஓகே, இப்ப கோமல் தான் ரோஹித் அப்படிங்கிற ஒரு நபரை வச்சு தன்னோட சொந்த அம்மா அப்பாவை கொலை பண்ணிருக்காங்கன்னே வச்சுப்போம். கொலை அப்படிங்கிறது கிரைமிலேயே உச்சகட்ட ஒரு குற்றம். ஒரு கிரைம் பண்றதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மோட்டிவ் இருக்கணும். ஒரு பொண்ணு தன்னோட அம்மா அப்பாவை கொலை பண்றதுக்கு ஸ்ட்ராங்கான மோட்டிவ் இருக்கணும். அந்த மோட்டிவ் என்னங்கிறத போலீஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக ரொம்ப டீப்பா விசாரணை பண்ணும்போது உண்மையிலேயே இந்த உலகத்துல இப்படியெல்லாம் கூட மனிதர்கள் இருக்காங்களான எல்லாத்தையுமே ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. ஸோ இந்த தம்பதிகளோட வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த தம்பதிகள் முன்னாள் ஆள் அண்ட் ராஜ்தேவிங்கிறவங்களுக்கு திருமணமான ஒரு வருஷத்திலேயே ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தை பிறந்து ரெண்டு வருடம் கழிச்சு இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால ரெண்டாவது ஒரு குழந்தைக்காக இந்த தம்பதிகள் பல வருடங்கள் ட்ரை பண்ணியும் கூட அந்த மனைவியால கர்ப்பமாக முடியலன்னு சொல்ல விட்டு இந்த தம்பதிகள் ரொம்ப சோகமாகி சேடாயிடுறாங்க. அப்ப இந்த முன்னாள் ஆளோட சகோதரர் என்ன சொல்றாரு, நீ ஏன்டா இவ்வளவு கவலைப்படுற, ஏன் மனைவி கர்ப்பமா இருக்கா, இன்கேஸ் எனக்கு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அதை நான் உனக்கு தத்து கொடுத்துட்றேங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த முன்னாள் ஆளோட சகோதரருக்கு ஒரு பெண் குழந்தையை பிறக்க விட்டு தான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி அந்த குழந்தைய இவருக்கு தத்து கொடுக்குறாரு. இப்ப முன்னாள் ஆள் அண்ட் ராஜ்தேவிங்கிற தம்பதிகள் அந்த பெண் குழந்தைய தத்தெடுத்து அதுக்கு கோமல்னு பெயர் வச்சு வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஜெனரலா ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கும் போது பெற்றோர்கள் ரொம்ப கவனமா இருப்பாங்க. அது என்னதான் சொந்தத்துக்குள்ள தத்தெடுத்தாலும் வெளியிலிருந்து தத்தெடுத்தாலும் அந்த குழந்தைக்கு ஒரு மெச்சூரிட்டி வர்ற வரைக்கும் தன்னை தத்தெடுத்து தான் வளர்த்தாங்கன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த தம்பதிகள் அந்த கோமல்ங்கிற குழந்தைகிட்ட எந்த வேறுபாடும் காமிக்காம, தான் ஒரு வளர்ப்பு தாய் தந்தைங்கிறத காமிக்காம அனூப்புக்கு என்ன மாதிரிலாம் பண்றாங்களோ அது எல்லாத்தையும் கோமல்ங்கிற இந்த குழந்தைக்கு கொடுக்குறாங்க. சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து, உடுத்துற உடையிலேருந்து, கொடுக்கிற கல்வியிலேருந்து, அவங்க கொடுக்கிற அன்பு வரைக்கும் எல்லாத்தையும் ஈக்குவலாக ஷேராக கொடுத்துட்டு ரெண்டு குழந்தைகளையும் நல்லா பார்த்து வளர்த்துட்டு வராங்க. கோமலுக்கு இருபத்தஞ்சு வயசு இருக்கிற வரைக்கும் இவங்க தன்னோட வளர்ப்பு தாய் தந்தைங்கிறது அவங்களுக்கு தெரியல. இப்படி இந்த குடும்பம் சந்தோஷமா போயிட்டு இருக்க இந்த நேரத்துல தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் இவங்க குடும்பத்துல ஒரு திருமணம் நடக்குது. இவங்க சொந்தக்கார திருமணத்துக்காக இவங்க எல்லாரும் ஃபேமிலியா போகும்போது கோமலும் அந்த திருமணத்துக்கு போயிருக்காங்க. அங்க ஆர்மியில வேலை பார்க்குற ராகுல்ங்கிற ஒரு பையனை மீட் பண்றாங்க. அந்த ராகுல் இவங்களோட தூரத்து சொந்தக்கார பையன். அவனை பார்த்தோன்னே இவங்களுக்கு பிடிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பழக ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அவங்க இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் ஷேர் பண்றாங்க. அப்புறம் ரொம்ப தீவிரமாக காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜில் இணைப்பிரிய காதலராக மாறி திருமணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க.
இந்த டயத்துல தான் கோமலுக்கு எப்படியோ இவங்க தன்னோட சொந்த அம்மா அப்பா கிடையாது, தன்னை தத்தெடுத்து வளர்த்துருக்காங்கிறது கோமலுக்கு தெரிய வருது. ஜென்ரலா ஒரு குழந்தைக்கு இந்த மாதிரி தெரிய வரும்போது அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வர ஆரம்பிக்கும். ஓகே, இவங்க நம்ம எடுத்து வளர்த்துருக்காங்க, அனூப்புக்கு கொடுத்த எல்லாமே இந்த குடும்ப உறவுகள் நம்மளுக்கு கொடுக்கலங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்குள்ள வர ஆரம்பிக்குது. ஜென்ரலா ஒரு அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணா திட்டுவாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு தெரியாது. இப்ப கோமல் உட்காந்து யோசிச்சு பாக்குறாங்க, ச்சே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட அம்மா தன்னை அப்படி திட்டினாங்களே, ஒருவேளை அவங்க சொந்த பொண்ணு இல்லைன்னு தான் நம்மளை திட்டுறாங்களோ, அப்பா நம்மளை ஒரு நாள் அடிச்சாரே, தன்னோட சொந்த பொண்ணு இல்லைன்னு நினைச்சுதான் அடிச்சாரோங்கிற மாதிரி தேவையில்லாம அவங்க மனசுக்குள்ள போட்டு குழப்பி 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 இவங்க நம்மளோட சொந்த அம்மா அப்பா இல்லை, இவங்க நம்மளை சரியா பார்த்துக்குங்கள அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வர ஆரம்பிக்குது. சரி, okay, whatever it is, இப்போ தன்னோட காதலை பற்றி சொல்லுன்ட்டு நான் இந்த மாதிரி நம்ம சொந்தக்கார பையன் ராகுலுங்கிற ஒருத்தனை காதலிக்கிறேன், நீங்கள் எனக்கு அவனை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்கும்போது அப்போ இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. சி, அவன் நம்மளோட தூரத்து சொந்த பையன், அவங்க குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு சரியா வராது, இந்த காதல் ஒத்து வராது, நீ இவனை இதோட மறந்துருங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. இவங்க சொந்த பொண்ணா இருந்தா நேரம் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களே, நம்மளை தத்து எடுத்து வளர்த்ததுனால தானே தனக்கு பிடிச்ச காதலரை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு மேலும் மேலும் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் அவங்க அம்மா அப்பா மேல ஒரு கோப உணர்ச்சியும் வர ஆரம்பிக்குது. இதை போய் தன்னோட காதலர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் சொல்றாங்க ராகுல், எனக்கு உன்னை இல்லாம நீ இல்லாம இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னோட காதலர்கிட்ட அழுது புலம்பும் போது அந்த ராகுல் என்ன சொல்றாரு, நீ என்னமோ சொன்னது சரிதான், உன்னை தத்து எடுத்து வளர்த்ததுனால தான் இப்படி பிஹேவ் பண்றாங்க, பட் போற போக்க பார்த்தா அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கு, அதுல பிப்டி பர்சன்டேஜ் ஷேர் கூட உனக்கு தர மாட்டாங்க, உன்னோட சகோதரர் அனூப்புக்கே எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க போலுக்கோ அப்படிங்கிற மாதிரி இந்த ராகுல்ங்கிற காதலர் எரியிற நெருப்புல ஒரு எண்ணெயை ஊத்தும் போது அப்ப இவங்களுக்கு தோண ஆரம்பிக்குது, இந்த அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் தனக்கு வாழ்க்கையில எதுவும் கிடைக்காது, சொத்துல ஷேரும் கிடைக்காது, தனக்கு பிடிச்ச காதலரையும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க, பேசாம அவங்கள போற்றலாமாங்கிற மாதிரி கோமலுக்கு தோண ஆரம்பிக்குது. இதை பத்தி தன்னோட காதலர் ராகுல் கிட்ட சொல்றாங்க. அவன் என்ன சொல்றான், ஆகா அருமையான ஐடியா ஆச்சே, பண்ணிடுவோம், பட் இது நம்ம டைரக்டா பண்ண வேண்டாம், எனக்கு ரோஹித்துங்கிற மாதிரி ஒரு கசின் இருக்கான், அவன் மும்பையில இருக்கான், அவனை உங்ககிட்ட லிங்க் பண்ணி விடுறேன், நீயும் ரோஹித்தும் பிளான் பண்ணி உங்க அம்மா அப்பாவை தூக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் அடிக்கடி கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பிளான் பண்ணும்போதான் இவங்க கரெக்டாக அந்த ஸ்பெசிஃபிக்கான டேட்ல ரோஹித்துங்கிறவனை பாம்பேலேருந்து வர சொல்லி இவங்க வீட்டு முன்கதவை திறந்து உள்ள வர சொல்லியிருக்கான். அந்த ரோஹித்துங்கிறவனும் பெரிய கொலைகாரன்லாம் கிடையாது, இதுக்கு முன்னாடி கொலை பண்ணியும் பழக்கம் கிடையாது. அதுக்கப்புறம் இவன் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கோமல் கிச்சன்ல இருந்து ஒரு கத்தி எடுத்து கொடுத்துருக்காங்க. இவன் கொலை பண்ண வர்றான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே கோமல் என்ன பண்ணிருக்காங்க, முந்தின நாள் இரவுல மாதுளை ஜூஸ்ல அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரை தன்னோட அம்மாக்கும் அப்பாவுக்கும் கொடுத்து தன்னோட சகோதரருக்கும் கொடுத்துருக்காங்க. பட் அந்த சகோதரர் ரெண்டு சீப் குடிச்சிட்டு கசக்குதுன்னு வச்சுட்டு போயிட்டாரு. பட் அவங்க அம்மா அப்பா நல்லா குடிச்சதுனால தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க அப்பா ஒரு ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்காரு, அவங்க அம்மாவும் கோமலும் ஒரு ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கோமலை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி அவங்க அப்பா ரூமுக்குள்ள வச்சுட்டு ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்சு கொலை பண்ணா ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கத்தியை எடுத்துட்டு இந்த ரோஹித் என்ன பண்றான், அந்த முன்னாள் ஆளுங்கிற நபரோட வாயை பொத்திட்டு அவரோட கழுத்தை அறுக்க ஆரம்பிக்கிறான்.
ரத்தம் அளவுக்கு அதிகமாக போகும்போது அந்த இடத்துல இந்த ரோஹித்துங்கிறவனுக்கு வந்து கொலை பண்ணிய பழக்கம் இல்லை. இவ்வளோ ரத்தத்தை பார்த்து அவனுக்கு மயக்கமே வந்துருச்சு. அவன் என்ன சொல்றான், உங்க அம்மாவெல்லாம் என்னால் கொலை பண்ண முடியாது, இன்னொரு கழுத்தெல்லாம் என்னால் கட் பண்ண முடியாதுன்னு சொல்ல விட்டு கோமல் என்ன சொல்றாங்க, ஒருத்தனை கொலை பண்ணிட்டு இன்னொருத்தரை கொலை பண்ணாம விட்டா மாட்டிப்போம், சரி விடு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கிட்ட இருந்து கத்தியை வாங்கிட்டு தன்னோட அம்மாவோட வாயை பொத்திட்டு இந்த கோமலை அவங்க அம்மாவோட கழுத்தை அறுத்து கொலை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் இனிஷியலா இவங்களோட பிளான் ஏ என்ன அப்படின்னா, இன்னொரு ரூம்ல படுத்துட்டு இருக்க அவங்க அண்ணனை போட்டு தள்ளிட்டு அதை தற்கொலை மாதிரி செட் பண்ண முயற்சி பண்றாங்க. தன்னோட திருமண வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்துச்சு, அதுல கன்ஃபியூஷன் அம்மா அப்பாவை கொலை பண்ணிட்டு இவனும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை செட் பண்ணலான்னு பார்த்தாங்க. பட் இவங்க எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கல. Because Anoop அந்த மாதுளை ஜூஸை சரியா குடிக்கலங்கிறதுனால அவன் தூங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இப்போ அனூப்பை கொலை பண்றதுக்கு நம்மளுக்கு ஆப்ஷன் கிடையாது. அதனால ஏதோ ஒரு மூணாவது நபர் வந்து கொலை பண்ண மாதிரி காமிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ரோஹித்தை அனுப்பி விட்டுட்டு இவங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு, ட்ரெஸ்ல நிறைய ரத்தம் இருந்திருக்கு, அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு வேற ட்ரெஸ்ஸை போட்டு தன்னோட சகோதரரை எழுப்பி ஒரு நாடகம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சிசிடிவி வழியா இவங்க மாட்டின கதையெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இப்போ போலீஸ் இந்த கொலைக்கு மூல காரணமா இருந்த கோமல்ங்கிற இந்த சொந்த மகளையும், இந்த ஆக்சுவலா இந்த கொலையை பண்ண ரோஹித் அப்படிங்கிற நபரையும், இதுக்கு எல்லாத்துக்கும் உடந்தையா இருந்து பிளான் போட்டு கொடுத்த அவங்க காதலர் ராகுல் அப்படிங்கிற அந்த நபரையும் அரெஸ்ட் பண்ணி மூணு பேரையும் ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஜென்ரலா நம்ம நிறைய கேஸ்ல கேள்விப்பட்டிருப்போம், ஒரு கைதி ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அமெரிக்கால பார்த்திருப்போம், ஒரு சின்ன குழந்தைகிட்ட தவறா நடந்து ஜெயிலுக்குள்ள போனான்னு வச்சுக்கோங்களேன், ஜெயிலுக்குள்ள எல்லாருமே குற்றம் பண்ணிட்டு வந்தவங்க, பட் சில பேர் வந்து கொள்ளையடிச்சிருப்பான், கொலை பண்ணிருப்பான். இந்த மாதிரி குழந்தைகள்கிட்ட தவறா நடக்கிறதுங்கிறது ஒரு கொடுமையான குற்றம். அந்த மாதிரி ஒரு கைதி குழந்தைகிட்ட தவறா நடந்து உள்ள போனான்னு வச்சுக்கோங்களேன், மற்ற கைதிகள் அவனை ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்ணுவாங்க, அவனை அடி அடின்னு அடிப்பாங்க, ஒரு குழந்தைகிட்ட போய் நடந்து வந்திருக்கியான்னு சொல்லிட்டு. ஸோ என்னதான் உள்ள இருக்கிறது எல்லாமே குற்றம் மட்டும் இந்த கைதிகளாக இருந்தால் கூட அதுலேயே நல்லவன் கெட்டவங்கிற மாதிரி பாகுபாடு இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி தான் இந்த கோமலை ஒரு பெண்கள் இருக்கிற சிறையில போய் அடைக்கிறாங்க. அங்க இருக்கிறவங்க இவங்களை எப்படி ட்ரீட் பண்றாங்கன்னா ஒரு நாய் மாதிரி ட்ரீட் பண்றாங்க. உன்னை கஷ்டப்பட்டு ஒரு சொந்த பொண்ணு மாதிரி தத்தி எடுத்து வளர்த்த அந்த அம்மா அப்பாவை போய் இப்படி பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஜெயிலில் இருக்கிற அவ்வளவு பெண் கைதிகளும் இவங்களுக்கு பயங்கரமான பிரச்சனை பண்ணி குடைச்சல் கொடுக்க விட்டு வேற வழியே இல்லாம ஜெயில் அத்தாரிட்டிஸ் இந்த கோமலை தனிமைப்படுத்தப்பட்ட சிறையில் அடைச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த ரோஹித் அண்ட் ராகுல் ரெண்டு பேர்த்தையும் ஒரே சிறையில் அடைச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலில் என்ன மாதிரி ஒரு உண்மை தெரிய வருது அப்படின்னா, ராகுல்ங்கிறவன் ஒரு காதலர், ரோஹித்ங்கிறவன் அவனோட கசின்னு சொல்லிட்டு கொலை பண்றதுக்காக அனுப்பி வச்சான். அப்படி ரோஹித்தையும் இந்த கோமலையும் இந்த கொலைக்காக லிங்க் பண்ணி விடும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு அஃபயர் வந்துருச்சு அப்படிங்கிறத இந்த காதலர் கண்டுபிடிச்சிருக்கான். அது இவன் ஜெயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. இப்போ ஜெயில வச்சுட்டு அந்த ரோஹித் அண்ட் ராகுல் ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு ரெண்டு பேரையும் தனிமைப்படுத்தப்பட்ட சிறையில் அடைச்சிருக்காங்க.
ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் கூட இவங்க பண்ண குற்றத்துக்கு அவங்களுக்கு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை தான் கிடைச்சிருக்கு. இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே கான்பூர் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இவங்க மூணு பேருக்கும் ஆயுள் தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, கொலை அப்படிங்கிறது மன்னிக்க முடியாத குற்றம். அதுவும் ஒரு சொந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பாவை கொலை பண்ணது மன்னிக்க முடியாத குற்றம். அதிலும் சொந்த பொண்ணு இல்லாம தத்து எடுத்து வளர்த்து அந்த பொண்ணை தன்னோட சொந்த பொண்ணு மாதிரி வளர்த்த அந்த அம்மா அப்பாவை கொலை பண்ணது வாழ்க்கை ஃபுல்லா மன்னிக்க முடியாத குற்றம். என்னதான் கோமல் தன்னோட காதலர் மேல இருக்க மோகத்தினாலையும் பணத்த ஆசையினாலையும் அவங்கள நிறைய பேர் மேனிப்புலேட் பண்ணி இந்த கொலையை பண்ண வச்சா கூட அவங்க ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருப்போம் அப்படிங்கிறத கண்டிப்பா உணர்வாங்க. வாழ்க்கை ஃபுல்லா தான் பண்ண தவறை நினைச்சு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு நரக வேதனையை தான் அந்த ஜெயிலுக்குள்ள அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறதுல எனக்கு துளி கூட சந்தேகம் கிடையாது. இந்த கேஸ்ல மட்டுமல்ல, நான் நிறைய வீடியோல சொன்ன விஷயத்தை தான் திரும்ப சொல்றேன். இந்த உலகத்துல நம்ம நல்ல வாழ்க்கை வாழ்ந்தோம்னா சந்தோஷப்படுறதுக்கும், நம்மளுக்கு உண்மையிலேயே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போதா நம்மளுக்கு மனசார வருத்தப்படுறதுக்கும் இருக்கிற ஜீவன்களை நம்ம கைவிட்டு எண்ணிடலாம். இப்போ ஒரு குடும்பம்னு எடுத்துப்போம். இப்போ எனக்கு ஏதாவது ஒன்றுனா என்னோட மனைவி ஃபீல் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் என்னோட குழந்தைகள் ஃபீல் பண்ணுவாங்க, என்னோட மாமனார் மாமியார், அதுக்கப்புறம் அடுத்த லெவல் சொந்தங்கள் என்னோட பிரதர் இன் லா இப்படி வளர்ப்பாங்க. பட் உண்மையிலேயே மனசார ஃபீல் பண்ணுறது யார் தெரியுமா? சொந்த அம்மா அப்பா மட்டும்தான். அந்த மாதிரி சொந்தங்கள் இப்படி கவுண்ட் பண்ணிடலாம், விரலை விட்டு one two three four maximum ஒரு சிக்ஸுக்குள்ளே தான் இருக்கும். அந்த மாதிரி சொந்தங்களை நம்ம இழக்கலாமா? நான் ஹானஸ்ட்டாக என்னோட பர்சனல் லைஃப்லேருந்து மீட் பண்ணுறேன், ஃபீல் பண்ணி நான் சொல்கிறேன். எனக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு ஒரு நாள் எங்கள் அம்மாட்ட சொன்னால் ரெண்டு நாள் ஃபோன் பண்ணிட்டே இருப்பாங்க. டே என்னடா சாப்பிட்டியா, என்னாச்சு அப்படின்ட்டு. ஒரு ரெண்டு நாள் வீடியோ போடலன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏதாவது பிஸியாக வேறு ஏதாவது வேலை இருந்தாலும் மூணாவது நாள் ஃபோன் பண்ணுவாங்க, ஏன் ரெண்டு நாள் வீடியோ போடல, உடம்பு சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில் ஒரு நல்ல நிகழ்வு நிகழ்ந்துச்சுன்னா, அதுவும் என் வாழ்க்கையில் நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கட்டின வீடு, அந்த வீடு நான் ஒரு அதை எவ்வளோ சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணணும், அதை விட பத்து மடங்கு சந்தோஷமாக எங்கள் அம்மா ஃபீல் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த மாதிரி எத்தனை உறவுகள் நம்மளுக்கு கிடைக்கும்? அப்படிப்பட்ட உறவுகளை ரொம்ப புனிதமான உறவு அம்மா அப்பா. சில பேர் சொல்லலாம், எங்கள் அம்மா அப்பா என்ன துரோகம் பண்ணிட்டாங்க, சொத்துல துரோகம் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்ட்டு. ஆயிரத்தில் ஒருத்தவங்க இருப்பாங்க, நான் அதை பற்றி சொல்ல வரல. நான் மீதம் இருக்க தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது பர்சன்டேஜ் இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஜீவன்கள்லாம் அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க, கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணிடுறாங்க. Because இப்போ நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், ஓ நம்மளுக்குன்னு ஒரு குடும்பம் ஃபேமிலின்னு வரும்போது அம்மா அப்பா மேலே கொஞ்சம் ஈடுபாடு குறைய ஆரம்பிக்கும், அவங்க மேலே கவனம் குறைய ஆரம்பிக்கும். பட் ஒரு நாள் அவங்க அம்மா அப்பா இல்லாததுக்கு அப்புறம் அந்த வீட்டில் இப்படி கிராஸ் பண்ணி போகும்போது அவங்க உட்கார்ந்து இந்த எம்டி சேரை பார்க்கும்போது மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு சோகமும் வலியும் வர ஆரம்பிக்கும். ச்சே, அம்மா அப்பா இருக்கும்போது நம்ம சரியாக பார்த்துக்கலடா அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ பேர் ஃபீல் பண்ணதை நான் என் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். ஸோ அவங்க இருக்கும்போதே நல்லா பார்த்துக்கோங்க. சின்ன வயசில் நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் எப்படி பண்ணி வச்சாங்க சொல்லுங்கள்? நம்மளை கையை பிடிச்சி நடந்து கூட்டு போனதுலேருந்து நம்மளோட நம்மளுக்கு எவ்வளவோ வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் உடம்பு சரியில்லாம போயிருப்போம், எவ்வளோ தூரம் ஸ்கூலுக்கு பிரச்சனைன்னு வந்திருப்பாங்க, நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக பயணம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அப்படி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க ரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் அவங்கள யார் பார்த்துக்கணும்? நம்ம தான் பார்த்துக்கணும். உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு சில பேர் சொல்லுவாங்க, அம்மா அப்பா எனக்கு சொத்தே சேர்த்து வைக்கல பார்த்துக்க மாட்டேம்பாங்க. அம்மா அப்பாங்கிற உறவு வந்து அவங்க சொத் சேர்த்து வச்ச சொத்துக்காக அவங்கள பார்க்க வேண்டியதில்லை. இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நன்றி கடனுக்காண்டி அம்மா அப்பாவை கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கணும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவை உங்கள் வேலை பளு ஆயிரத்தெட்டு விஷயம்னால சரியாக கவனிக்காமல் இருந்தால் தயவுசெய்து நல்லா பார்த்துக்கோங்க. Because இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் என்னோட ஏஜ் பீப்புளுக்குலாம் எத்தனை பேருக்கு அம்மா அப்பா இருக்காங்க? ஸோ அம்மா அப்பா இருக்கும்போதே கவனமாக போற்றி பாதுகாத்துக்கோங்க. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? கோமல் எவ்வளோ பெரிய கிரைம் பண்ணியிருக்காங்க, அவங்க பண்ண கிரைமை மன்னிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. லைஃப்பில் நம்மளை ஆயிரம் பேர் மோட்டிவ் நம்மளை மேனிப்புலேட் பண்ணுவாங்க. பட் என்னதான் நம்மளை மேனிப்புலேட் பண்ணால் கூட நம்மளுக்குன்னு ஒரு தாட் இருக்கணும். ஓகேவா? காதலர் மேனிப்புலேட் பண்ணலாம், இல்லை திருமணமானா கணவனை மனைவி மேனிப்புலேட் பண்ணலாம், மனைவி கணவன் மேனிப்புலேட். பட் நம்மளுக்கு தெரியும் ஏதாவது ஒரு விஷயம் சரின்னு நம்மளுக்கு தெரியும் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். கோமல் கண்டிப்பாக என்னதான் தன்னோட காதலர் தன்னை மேனிப்புலேட் பண்ணியிருந்தா கூட இது அவங்க கண்டிப்பாக பண்ணியிருக்கவே கூடாது. மன்னிக்க முடியாத குற்றம். எத்தனை ஜன்மம் எடுத்தாலும் இது மன்னிக்க முடியாத குற்றம். அவங்க அம்மா அப்பாவை கொலை பண்ணியிருந்தாலே மன்னிக்க முடியாது. பட் கஷ்டப்பட்டு தத்தி எடுத்து சொந்த பொண்ணு மாதிரி வளர்த்தாங்களே அவங்கள கடவுள் கடைசி வரைக்கும் மன்னிக்க மாட்டாரு. இந்த வழக்கை பற்றி உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then stay safe, take care, bye.